Hello friends, welcome back to my channel கிராமத்து தோழி ஜாஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சோளம் ரெண்டாவது அறுவடை. அதுக்கப்புறம் இன்றைக்கி நிறைய அறுவடை பண்ணியிருக்கேன். ஆனால் அறுவடை பண்ணும்போது என்னால் வீடியோ கவர் பண்ண முடியல. சரி, அறுவடை நிறைய இருக்கே உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வீடியோ கவர் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா தக்காளி, கத்திரிக்காய், பச்சை மிளகா, 2 மாதுளை, அப்புறம் சீத்தாப்பழம், நிறைய சோளம், அப்புறம் கொஞ்சம் அவரைக்காய், இன்னும் கூட காய், வெண்டைக்காய் எல்லாம் பறிச்சிருக்கோம். சோளம் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தாலுமே நல்லா நெருவ மணி பிடிச்சிருக்கு. சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் செடி வந்து நிறைய கிட்ட கிட்ட போட்டதுனால தான் இந்த ஒரு சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு. இல்லைன்னா சோளம் நமக்கு நிறைய நல்லாவே கிடச்சிருக்கும் ஈல்டு. நீங்கள் இந்த மிஸ்டேக் பண்ணாமல் இது பண்ணிக்கோங்க. பார்த்திங்களா, வெண்டைக்காயும் இருக்குது. வெண்டைக்காய்லாம் ஈல்டு முடிஞ்சிச்சு, தான் லாஸ்ட்டு. இதுக்கப்புறம் நமக்கு புது செடியிலேருந்து வந்தால் தான் புது செடி போட்டு விட்டுருக்கேன். பார்த்திங்களா எப்படி இருக்குது. மாதுளம்பழமும் 2 கிடச்சிது. சின்னதாக இருந்தாலுமே கடையில் வாங்குகிற டேஸ்ட்டுக்கு நல்லா முத்துக்கள் எல்லாமே நல்லா சாரோடு இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு சாப்பிட. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கிராமத்து தோழி ஜாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை பாய். Thank you for வாட்சிங்.